வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பேச்சுலர்கள் ஈஸியாக சமைக்கக்கூடிய வகையில் ஒரு தக்காளி சாதம்னு சொல்ல முடியாது, அது ஒரு மசாலா சாதம். தேவையான பொருட்கள் இதுதான். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பில் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சட்டியை வச்சுக்க வேண்டியதான். நான் இன்றைக்கி ரெண்டரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான எண்ணெய் ஒரு நூறு எம்எல் முதல்ல ஊற்றிக்கணும். அதுக்கப்புறமா இந்த வீடியோ நான் எடுக்கல. முதல்ல கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறமா சீரகம், கொஞ்சம் சோம்பு, இதை போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அதுக்கப்புறமா பூண்டு சேர்க்கணும். அதில் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா அதையும் இதில் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை அதையும் போட்டுருங்க கொஞ்சமாக. நல்லா நல்லா வதக்குங்க, பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள்னு சொல்லுவாங்க, அந்த மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவேன், அதனால் ரெண்டு டீஸ்பூன். நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி கொத்தமல்லி சேர்த்துக்கணும். தக்காளி கொத்தமல்லி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கணும். நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கணும். நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். அதுக்கப் இப்போது நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது தண்ணி சேர்க்கணும். நான் டம்ளரில் ரெண்டரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, மொத்தம் ரெண்டரை டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் ஒன்றுக்கு ஒன்றரைன்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் தண்ணி அளவு சேர்த்தாச்சு. நான் எடுத்தது இந்த டம்ளரில் தான். இப்போது நல்லா கொச்சி வந்துருச்சு போல். இதில் அரிசியை சேர்த்துக்கணும். பார்த்து மெதுவாக போடுங்க, கை மேலே போட்டுற போது. அரிசியை சேர்த்த உடனே மெதுவாக கலந்து விடணும். ரொம்ப நீங்கள் ஹார்டாக கலந்தீங்கன்னா அரிசி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மெதுவாக கலந்து விடுங்க. மெதுவாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து திறக்கும் போது உங்களுக்கு சாப்பாடு இந்த மாதிரி தான் வந்திருக்கும். தம் போடுற நிலைமைக்கு. இடையில நீங்கள் ஒரு டைம் மட்டும் கலந்து விட்டால் போதும், மூடியை திறந்து. இப்போது நீங்கள் தம் போடுறதுக்கு சாப்பாடு ரெடியாக இருக்குது. சிம்மில் வச்சு இருபத்தஞ்சி நிமிஷம்
தம் எடுத்தாச்சு. எடுத்தது காமிக்கல. சாப்பாடு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். அருமையாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.